இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாலிபருடன் இரவு நேரத்தில் தன்னுடைய மனைவி செல்போனில் பேசிக் கொண்டிருந்ததால் கணவர் அந்த பெண்ணை குத்தி கொலை செய்திருக்கிறார். ராமநாதபுரம் தாயுமான சுவாமி கோவில் தெருவை சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். இவருக்கு வயது 40. இவர் ஒரு கொத்தனார். இவருடைய மனைவி 37 வயதான சரண்யா. இரண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். இவர்களுக்கு 16 வயதில் அஜய் என்கின்ற மகனும் 11 வயதில் அக்ஷிதா என்கின்ற மகளும் இருக்கிறார்கள். மகன் +2 தேர்வு தற்போது எழுதியிருக்கிறார். மகள் 6ஆம் வகுப்பு படித்து முடித்திருக்கிறாள். சரண்யா ராமநாதபுரம் அரசு ஆஸ்பத்திரி அருகில் இருக்கக்கூடிய பல் ஆஸ்பத்திரி ஒன்றில் உதவியாளராக பணியாற்றி வந்தார். நன்றாக சென்று கொண்டிருந்த சரண்யாவின் திருமண வாழ்க்கையில் சமீப காலத்தில் புயல் வீச தொடங்கியது. செல்போனில் ஒரு வாலிபருடன் பேசி வந்ததாக சொல்லப்படுகிறது. இது பன்னீர்செல்வத்துக்கும் தெரிய வந்தது. அப்போது மனைவியை அவர் கண்டித்தார். இதனால் இரண்டு பேருக்கும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டுள்ளது. மேலும் சரண்யா கடன் வாங்கி ஆடம்பரமாக செலவு செய்து வந்துள்ளார். இது தொடர்பாகவும் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு நடந்த தகராறில் ஆத்திரமடைந்த பன்னீர்செல்வம் சரண்யாவை அடித்துள்ளார். இது தொடர்பாக சரண்யா அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் அளித்த புகாரின்படி போலீசார் விசாரணை நடத்தி இரண்டு பேரையும் சமரசம் பேசி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் மீண்டும் தகராறு ஏற்பட்டதால் சரண்யா அருகில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்று விட்டார். பின்னர் பெரியவர்கள் சமரசம் செய்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு இரவு நேரத்தில் மட்டும் சரண்யா போன் பேசுவதற்காக தந்தை வீட்டுக்கு தூங்க சென்று வருவதாக சொல்லிவிட்டு கணவர் வீட்டிலிருந்து கிளம்பி விடுவாராம். எவ்வளவோ சொல்லியும் செல்போன் பேச்சை மனைவி கைவிடவில்லை. எனவே அவர் மீது கணவர் பன்னீர்செல்வம் ஆத்திரத்தில் இருந்திருக்கிறார். நேற்று முன்தினம் நள்ளிரவில் வீட்டிலிருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு மாமனார் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு மனைவி தூங்கிக் கொண்டிருந்த அறைக்கு நைசாக சென்றுள்ளார். திடீரென சரண்யாவின் வாயை பொத்தி சரமாரியாக கத்தியால் குத்தியுள்ளார். இதில் சரண்யா பரிதாபமாக உயிரிழந்தார். இரத்த வெள்ளத்தில் மனைவி பிணமானதை உறுதி செய்த அவர் அங்கிருந்து நேராக தன்னுடைய வீட்டுக்கு வந்துள்ளார். மனைவியை கொலை செய்த கத்தியால் தன்னுடைய வயிற்றில் சரமாரியாக குத்தி கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தார். நள்ளிரவில் தந்தையை காணாமல் எழுந்து பார்த்த அந்த சிறுமி அக்ஷிதா வீட்டின் வெளியில் வந்து பார்த்தபோது வாசல் பகுதியில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த பன்னீர்செல்வத்தை பார்த்து அந்த பெண் அலறி துடித்தார். சிறுமியின் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இரத்த வெள்ளத்தில் கிடந்த பன்னீர்செல்வத்தை மீட்டு ராமநாதபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் பன்னீர்செல்வம் ஏற்கனவே இறந்துவிட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். இதற்கிடையே பன்னீர்செல்வம் இறந்த சம்பவம் பற்றி அறிந்த ராமநாதபுரம் கேணிக்கரை போலீசார் இது குறித்து விசாரிப்பதற்காக சரண்யாவின் தந்தை வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு சரண்யா கொலை செய்யப்பட்டு கிடந்தது அதன் பிறகுதான் தெரிய வந்தது. மனைவியை கத்தியால் குத்தி கொன்றபோது மது போதையில் பன்னீர்செல்வம் இருந்திருக்கிறார். பன்னீர்செல்வம் தற்கொலை குறித்து அவருடைய அண்ணன் மாரிமுத்துவும் சரண்யா படுகொலை பற்றி அவருடைய தந்தை சேதுவும் அளித்த புகார்களின் அடிப்படையில் ராமநாதபுரம் கேணிக்கரை போலீசார் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.
இது தொடர்பாக போலீசார் சொன்னது என்னவென்றால், முதல்கட்ட விசாரணையில் மருத்துவத்துறை சார்ந்த பணியில் இருக்கக்கூடிய வாலிபர் ஒருவருடன் சரண்யா நெருங்கி பழகியிருக்கிறார். இரண்டு பேரும் நீண்ட நேரம் செல்போனிலும் பேசி வந்திருக்கிறார்கள். அந்த வாலிபரை தேடி வருகிறோம். அவர் சிக்கிய பிறகே இந்த சம்பவங்களில் இருக்கக்கூடிய பின்னணி குறித்து முழுமையாக தெரிய வரும் என்றனர். மனைவியை கொன்றுவிட்டு தன்னைத்தானே கத்தியால் குத்தி கணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.